அழகான ஒரு ஊர்ல சீனுன்னு ஒரு நல்ல மனுஷன் வீட்டு வேலைய பார்த்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கைய நடத்தி வந்தான். சீனு வீரபத்ரன்னு ஒரு பெரிய ஆளோட வீட்ல வேலை பார்த்து வாழ்க்கைய நடத்தி வந்தான். சீனுவோட மனைவி பேரு துளசி. துளசி தையல் வேலை பார்க்கறவ. ரெண்டு பேரும் சேர்ந்து மகனோட படிப்புக்கு காசு பணம் சேர்த்து வச்சுட்டு இருந்தாங்க. சூர்யா இப்போ 5ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் வீரபத்ரன் தன்னோட மனைவி ஸ்வர்ணம்மாவோட சேர்ந்து பெரிய வீட்ல வாழ்ந்து வந்தாரு. எத்தனை வேலைக்காரங்களா இருந்தாலும் சரி, வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கற அளவுக்கு பணக்காரங்க அவங்க. ஊருக்கு அப்பப்போ நன்கொடைகள் கொடுத்து எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களா ஆயிட்டாங்க. அவங்களுடைய பசங்க எல்லாம் கல்யாணம் ஆகி வேற வேற ஊர்களுக்கு போயிட்டதால கப்பல் மாதிரி இருந்த அந்த வீட்ல ரெண்டு பேர் மட்டும் தனியா வாழ்ந்தாங்க. வீரபத்ரனுக்கு ஊர்ல நல்ல கௌரவம் இருந்தது. ஸ்வர்ணம்மா வீட்ல எத்தனையோ வேலைக்காரங்க இருந்தாலும் காலையிலேயே எழுந்து ஏதாவது ஒரு வேலைய பண்ணிட்டு இருப்பாங்க. வீரபத்ரனுக்கு அது கொஞ்சம் வருத்தமா இருந்தது. எதுக்கு இப்போ காலையிலே எழுந்து குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்திட்டு இருக்க? அத்தனை பேர் வேலைக்கு இருக்கிறாங்க, நீ எதுக்கு அவங்க வேலையெல்லாம் தலையில போட்டு செஞ்சிட்டு இருக்க?
உடல் உழைப்பு இல்லன்னா தூக்கம் எப்படிங்க வரும்? வேலைக்கு என்னமோ ஆளுங்க இருக்காங்க, ஆனா ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்ல.
நான் எந்த வேலையும் தான் செய்யறதில்ல, என் ஆரோக்கியம் என்ன கெட்டா போயிடுச்சு.
எல்லாரோட உடல்நிலையும் ஒரே மாதிரி இருக்குமாங்க? 5 பிள்ளைகள பெத்து வளர்த்தவ நானு. என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்?
சரியா இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிற சமயம் சீனு அங்க வந்தான். ஹலோ குரு. ஹலோவா? என்னடா ஹலோ? அது ரேடியோல கேட்டங்கய்யா. தமிழ்ல வணக்கம்னு அர்த்தமா, ஆங்கிலத்துல ஹலோன்னு வாங்கலாம். நம்ம சூர்யா தான் சொன்னாரு. டேய், உன்னோட தமிழ் புரிஞ்சுக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆகும். இப்ப நீ ஆங்கிலத்தை கத்துக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன், ஜாகிரத. விடுங்கய்யா, நான் படிக்கூடாதா என்ன? ஏதோ என் பையன் கலெக்டர் ஆகிறதுக்குள்ள 4 வார்த்தை கத்துக்கலான்னு நினைச்சேன். ஓஹோ, சூர்யாவை கலெக்டர் ஆக்கிட்டு என்கிட்டேருந்து வேலையை விட்டு நின்னுடுவியா? ஆமா, வேற என்னங்க பண்றது? கலெக்டர் ஐயாவோட அப்பா கூலி வேலை செய்யறாருன்னு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க? அது அவ்வளோ நல்லா இருக்காது. வேணும்னா ராத்திரி வந்து வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு போறேன். சீனு இப்படி சொன்னதை கேட்டு வீரபத்ரனும் ஸ்வர்ணாவும் சிரிச்சாங்க. இப்படி இருக்கிறப்போ சீனு தினம் தினம் வேலைக்கு ரொம்ப தாமதமா வந்துட்டு இருந்தான். தினம் தினம் சீக்கிரமே ஃப்ரெஷ்ஷா பாலை கறந்து ஸ்வர்ணா அம்மா கையில போய் கொடுத்தா அவங்க சுட சுட டீ போட்டு வீரபத்ரனுக்கு கொடுப்பாங்க. டீ குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமானா வீரபத்ரன் தன்னோட பொறுமைய இழந்துருவாரு.
ஐயையோ, ஏன் இந்த சீனு இவ்ளோ லேட் பண்றான்? எனக்கு டீ குடிக்கலனா எந்த வேலையும் நடக்காது.
இப்ப நீங்க பார்க்க வேண்டிய முக்கியமான வேலை என்ன இருக்கு?
என்ன இலக்காரமா? என் பிரச்சனை எனக்கு தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
இப்படி சும்மா உட்கார்ந்துட்டு இருக்காம அப்படி ஊருக்குள்ள போய் சுத்திட்டு வரலாம்ல.
அதுக்குள்ள சீனு அங்க வேகமா வந்தான். ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. டேய், அப்படி என்ன வேலையை செஞ்சுட்டு இவ்ளோ தாமதமா வர? இப்பெல்லாம் சரியான நேரத்துக்கே வரதில்ல. உனக்கு சம்பளத்தை ஏத்தி கொடுத்தது தப்பா போச்சு. ஐயா, அது ஒன்னும் இல்லைங்க ஐயா, ஒரு சின்ன வேலையில தாமதமாயிடுச்சு. எனக்கும் கடிகாரத்துல நேரம் பார்க்க தெரிய மாட்டேங்குது. உங்களை கத்து கொடுங்கன்னு சொன்னா ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிறீங்க. அதுக்கு சுவர்ணமா கலகலன்னு சிரிச்சாங்க. ஓஹோ, இப்போ நீ தாமதமா வந்ததுக்கு காரணம் நான் உனக்கு நேரம் பார்க்க சொல்லிக் கொடுக்காததுதான். நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. இப்படி வீரபத்ரன் சலிச்சுக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு.
என்னமோடா சீனு, இப்பெல்லாம் எதுக்கெடுத்தாலும் இப்படிதான் எரிஞ்சு விழறாரு. ராத்திரியெல்லாம் கொறட்ட விட்டு தூங்குற இவரு இப்ப சேவல் கூவறதுக்கு முன்னாடியே எழுந்து உட்காந்துக்கிறாரு. கொஞ்சம் காலையிலே வந்து பால் நாளெல்லாம் அமைதியா இருப்பாருல்ல.
சரிங்கம்மா, நாளையிலேருந்து நேரத்துக்கு வந்துடுறேன். மறுநாள்ல இருந்தே சீனு வேக வேகமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மூச்சு வாங்க வாங்க நேரத்துக்கு அங்க வர ஆரம்பிச்சான். கடகடன்னு வந்து ஒரு சொம்பு தண்ணிய குடிச்சான். பாலை வாங்கி கொடுத்துட்டு உடனே வெளியில கிளம்பி போயிடுவான். வீரபத்ரனுக்கு சீனுவை பார்த்தா ஆச்சரியமா இருந்தது. சீனுவுக்கு நம்ம வேலையை தவிர முக்கியமான வேலை வேற என்ன இருக்கு? எதுக்கு இவ்ளோ அவசரமா போறான்? பின்னாடியே போய் என்ன பண்றான்னு பார்த்துட்டு வருவோம். இப்படி நினைச்சு சீனு பின்னாடியே அவன் போன இடத்துக்கு நடந்தே போனாரு வீரபத்ரன். சீனுவும் கடகடன்னு ஒரு வீட்டுக்குள்ள போனான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த வீட்ல இருந்து வெளியில வந்தான். இத வீரபத்ரன் வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி சுவர்ணா கிட்ட சொன்னாரு. இந்த சீனு வேற வீட்லயும் வேலை பார்க்கறான் சுவர்ணா.
வேற வீட்டுக்கு என்னங்க வேலைக்கு போறது? நம்ம வீட்ல நாளெல்லாம் வேலை செய்யறதுக்கு தானே நம்ம சம்பளம் கொடுக்கறோம்.
அதானே, இப்ப நான் அவன் பின்னாடியே போய் பார்த்ததால உண்மை தெரிஞ்சுது.
பாத்தீங்களா, இந்த வேலைக்காரங்களே இப்படிதான் பணத்துக்கு குடுக்கற மரியாதைய மனுஷங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இருங்க, அவனை என்ன பண்றேன் பாருங்க. சீனு, டேய் சீனு.
என்னம்மா சொல்லுங்க.
என்னடா, நாங்க குடுக்கற சம்பளம் உனக்கு பத்தலையா?
எதுக்குமா பத்தாது? இப்பதானே சம்பளத்தை வேற ஏத்தி கொடுத்துருக்கீங்க, எனக்கு எந்த குறையும் இல்லம்மா.
அப்புறம் எதுக்கு வேற வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்க?
நான் வேற வேலைக்கெல்லாம் போலம்மா.
என்னது, பொய் சொல்ல கூட கத்துக்கிட்டு இருக்கியா? ஐயா மட்டும் நேரடியா பாத்திருக்கலன்னா உன் அப்பாவி மூஞ்சிய பார்த்து நானும் எல்லாத்தையும் நம்பியிருப்பேன்.
அம்மா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்கம்மா.
நீ சொல்லி நாங்க கேட்க வேண்டியது ஒண்ணுமே இல்ல. உங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்படிதான். உங்க புத்தியெல்லாம் பணத்தை பத்தின எண்ணம்தான். உன்ன நான் எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டேன். எங்களோட தகுதிக்கு உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் இவ்வளவு கிட்டக்க வச்சுக்கிட்டதே பெரிய விஷயம். உனக்கு செஞ்சத ஒரு மிருகத்துக்கு செஞ்சிருந்தா கூட நன்றி கடனோட இருந்திருக்கும்.
இப்படி கோவமா வார்த்தைய விட்டாங்க ஸ்வர்ணா. சீனுவோட கண்ல தண்ணி அருவி மாதிரி கொட்டுச்சு. ஒரு வார்த்தை கூட பேசாம அங்கேருந்து அமைதியா கிளம்பிட்டான் சீனு. ஸ்வர்ணாக்கு ஏதோ தப்புன்னு பட்டுது.
ஐயையோ, அனாவசியமா அவன் மனசை இப்படி காயப்படுத்திட்டேனே. என்ன நடந்ததுன்னு தீர விசாரிக்காம தகுதி அது இதுன்னு மட்டமா பேசிட்டேன். ச்சே, நான் ஒரு மனுஷியே இல்ல.
இப்படி தன்னையே திட்டிக்கிட்டு பண்ண தப்புக்கு வருத்தப்பட்டாங்க ஸ்வர்ணா. மறுநாள் காலையில சீனு வருவானோ இல்லையோன்னு ஸ்வர்ணா விடிய காலையிலேயே எழுந்து அப்படியும் இப்படியும் நடந்துட்டே இருந்தாங்க. துளசி தான் கொண்டு வந்த பாலை ஸ்வர்ணா கையில கொடுத்தா.
துளசி, என்னம்மா நீ வந்திருக்க? சீனு எங்க? அம்மா, நேத்து நடந்ததையெல்லாம் என் வீட்டுக்காரர் என்கிட்ட சொன்னாரு. உங்ககிட்ட வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா நாங்க உங்க உப்ப தின்னு உங்க சம்பள பணத்துல வாழ்ந்தவங்க. அதனால இந்த மாசம் பூரா நானே வரேம்மா. அதுக்குள்ள நீங்க வேற ஆளை பாத்துக்கோங்க.
இப்படி சொல்லி துளசி அங்கேருந்து கிளம்பினா. ஸ்வர்ணம்மாவோட மனசு வருத்தப்பட்டுது. அப்போ அங்க வந்த வீரபத்ரன் மனைவிய பார்த்து கவலைப்பட்டாரு. துளசி அவங்க முகத்துல கஷ்டத்தை பார்த்து திரும்ப வந்து இப்படி சொன்னா.
அம்மா, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட ஒரு இடத்துக்கு வரீங்களா? நான் ஒன்னு காமிக்கணும்.
அதுக்கு மௌனமா ஸ்வர்ணம்மா சரின்ற மாதிரி தலையாட்டினாங்க. துளசி ஸ்வர்ண அம்மாவையும் வீரபத்ரனையும் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து சீனு போயிட்டு வந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. வெளியில இருந்தே வீட்டு ஜன்னல் வழியா உள்ள பார்க்க சொன்னா. சீனு நடக்க முடியாத ஒரு வயசானவருக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு அவர் கூட பேசிக்கிட்டு இருந்தான். இத பார்த்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் அதிர்ச்சியானாங்க. அம்மா துளசி, அந்த வயசானவர் யாருமா?
யாருன்னே எனக்கு தெரியலங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வயசானவரும் அவங்களோட பொண்டாட்டியும் இந்த ஊருக்கு வந்தாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த வயசானவரோட பொண்டாட்டி இறந்துட்டாங்க. இவருக்கு யாருமே சாப்பாடு போடுறதுக்கு ஆள் இல்லாம கட்டில் மேல அப்படியே முடங்கி கிடந்தாரு. உங்க சீனு அவரோட கஷ்டத்தை பார்க்க முடியாம தினமும் அவருக்கு சேவை செஞ்சுட்டு வந்தாரு. நான் காலையிலேயே எழுந்து சமையல் பண்ணதும் அதை எடுத்துக்கிட்டு போய் அவரை குளிக்க வச்சு சாப்பிட வச்சு அதுக்கப்புறம்தான் அவரு உங்ககிட்ட வேலைக்கு வருவாரு. அதுக்குதான் ஐயா அவர் வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. வேற வேலை பாக்கறதால இல்லங்க ஐயா.
ஐயையோ, சீனுவை எவ்வளவு தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஐயா, எங்கள மாதிரி ஆளுங்க சாப்பாடுக்கு வழி இல்லைன்னா கூட நேர்மையா வாழ்வோங்க. நீங்க சொன்ன மாதிரி பணம் பைத்தியம் புடிச்சு திரியறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. என் வீட்டுக்காரருக்கு உங்களனா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? தூங்கறதுக்கு முன்னாடி உங்கள நினைச்சுக்கிட்டு தான் தூங்குவாரு. நீங்க சம்பளத்தை உயர்த்தினதும் அந்த பணத்துல சாப்பாடு இல்லாதவங்களுக்கும் துணிமணி இல்லாதவங்களுக்கும் செலவு பண்ணுவாருங்க ஐயா. அவரை நீங்க ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
துளசி பேச்ச கேட்டு வீரபத்ரனுக்கும் ஸ்வர்ணம்மாக்கும் தாங்க சீனு கிட்ட எவ்ளோ மோசமா நடந்துக்கிட்டோன்னு புரிஞ்சுது. வீட்டுக்கு வந்து ரெண்டு பேரும் மௌனமா இருந்தாங்க. இவ்ளோ சொத்து இருந்தும் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான தர்மம் பண்ணிட்டு பெருசா நினைச்சுக்கிறோம். வேலைக்காரங்களுக்கு சம்பளத்தை ஏத்துறது பெரிய விஷயமா நினைக்கிறோம். ஆனா நம்மளை விட ஒண்ணுமே இல்லாதவன் சீனு மனிதாபிமானத்துல நம்மளெல்லாம் ரொம்ப மிஞ்சிட்டான். தனக்கு வர கொஞ்ச நெஞ்ச சம்பளத்திலேயே சமுதாயத்துக்கு சேவை செய்யறான். அந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்? இத்தனை நாள் நான் செய்யறதெல்லாம் ஒரு பெரிய தானம்னு நினைச்சிட்டு இருந்த என் கண்களை ஒரு சாதாரண மனுஷன் சீனு திறந்துட்டான். என் பொறுப்பு என்னன்னு எனக்கு உணர்த்திட்டான். நாளைக்கு நானே நேர்ல போய் சீனு கிட்ட நம்ம ரெண்டு பேர் சார்பாவும் மன்னிப்பு கேட்கறேன். வீரைய எடுத்த இந்த முடிவுக்கு ஸ்வர்ணம்மாவும் ஒத்துக்கிட்டாங்க. இது இவங்க கதை, வேலைக்காரன் கத்து கொடுத்த பாடம். இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ரொம்ப கெட்ட எண்ணம் புடிச்சவன் ஜெகபதி. அந்த ஊர்க்காரங்களை பயமுறுத்தி அடிமாட்டு விலைக்கு பயிர்களை வாங்கி அவனுடைய குடவுன்ல சேகரிச்சான். அந்த குடவுனுக்கு காவல்காரனா இருக்கிறதுக்கு யாராவது ஒரு அப்பாவி பயலை கூட்டிட்டு வான்னு தாங்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்த ராமண்ணா கிட்ட சொன்னான். அப்போ ராமண்ணா அப்பாவியான கோபால கூட்டிட்டு ஜமீன்தார் ஜெகபதி கிட்ட வந்தாரு. ஏய் ராமண்ணா, யார் இவன்? ஐயா, ஊர்ல இருக்கிற யாராவது ஒரு அப்பாவிய கூட்டிட்டு வர சொன்னீங்கல்ல, அந்த அப்பாவி தான் இந்த கோபால். இவனை பார்த்தா அப்பாவி மாதிரி தான் இருக்கான். ஆனா எனக்கு என்னமோ இவன் மேல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஐயா, நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற ஊர் மொத்தம் தேடிட்டேன். ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொருத்தரையும் நல்லா கவனிச்சு நல்லா பரிசோதிச்சு கடைசில நம்ம ஊர்லயே இந்த அப்பாவி இருக்கான்னு தெரிய வந்தது. அதான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன். என்னடா கோபால், நீ அப்பாவியா? அத மட்டும் கேட்காதீங்க ஐயா. இல்ல அறிவாளியா? சொன்னலங்க ஐயா, அத ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க. இப்படி சொன்னதுமே ஜெகபதிக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. ஜெகபதி கொஞ்சம் புத்திசாலித்தனமா, நீ அப்பாவியா இல்ல புத்திசாலியான்னு கேட்டா அது ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க கேட்காதீங்கன்னு சொல்றியே, இது ரெண்டுத்துல நீ யாருன்னு தெரியுமா உனக்கு?
ஐயா, அது ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க ஐயா. இப்படி கோபால் சொன்னதுமே ஜமீன்தார் ஜெகபதிக்கு ரொம்ப கோபம் வந்தது. கோபமா அவனை பார்த்து, டேய் ராமண்ணா, வீட்டுள்ள போய் என்னோட கொம்பு எடுத்துட்டு வாடா. என்ன கேட்டாலும் சொல்லாம என்கிட்டே இவனோட புத்திசாலித்தனத்தை காட்டுறான். 4 அடி வாங்கினான்னா அவனே வாயை திறந்து அது ஒண்ணுத்த மட்டும் இல்ல எல்லாத்தையும் சொல்லுவான். சரிங்கய்யா. இப்படி சொல்லி ராமண்ணா வீட்டுக்குள்ள போனாரு. ஜெகபதி கோபமா கோபாலியே பார்த்துட்டு இருந்தாரு. ராமண்ணாவும் கொம்பு எடுத்துக்கிட்டு ஜெகபதி கிட்ட வந்தாரு. கோபால் எதை பத்தியும் பயப்படாம அப்படியே நின்னுட்டு இருந்தான். ஜெகபதி கொம்பு எடுத்து அவனை அடிக்க போனார். சரியா அந்த நேரம் வீரையா சங்கர்னு 2 பேரு ஜெகபதி கிட்ட வேக வேகமா வந்தாங்க. என்னடா வீரையா சங்கர், 2 பேரும் ஏதோ பேசிக்கிட்டே என்கிட்ட வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ஐயா, இந்த சங்கர் விவசாயத்துக்காக கடனா என்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கினான். அந்த பணத்தை திருப்பி கேட்டா நீ யாருன்னு கேக்குறாங்க ஐயா. ஐயா, நான் எவ்வளோ விவசாயம் பார்க்கறேன், எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறேன்னு ஊர்க்காரங்க மட்டும் இல்ல, உங்களுக்குமே அது நல்லா தெரியும். ஆமா சங்கர், அது எனக்கு தெரியும். கடன்னா உனக்கு பயம்னும் யார்கிட்டயும் எந்த கடனையும் வாங்க மாட்டேன்னு எந்த பிரச்சனாலும் நீயே பார்த்து பண்ணி எனக்கு நல்லா தெரியும். டேய் வீரையா, எதுக்கு சங்கர் மேல இப்படி ஒரு பழிய சுமத்துற? பழி இல்லைங்கய்யா, உண்மையதான் சொல்றேன். விவசாயத்துக்காக என்கிட்ட பணம் வாங்கினான். அப்போ அதுக்கு சாட்சி யாரு? அப்போ வீரையனுக்கு அங்க நின்னுட்டு இருந்த கோபால் தெரிஞ்சான். வீரையன் சந்தோஷத்தோட, ஐயா, இதோ கோபால் தான் சாட்சி. பதட்டத்துல நான் இவ்வளோ நேரம் இவனை பார்க்கவே இல்லைங்கய்யா. நான் பணம் கொடுத்தப்போ கோபால் அங்கதான் இருந்தான், கேளுங்கய்யா. இப்படி சொன்னதுமே ஜெகபதி தலையில அடிச்சுக்கிட்டு, என்ன இவனா? சரி வீரையா, நீயே கேளு, அவன் என்ன சொல்றான்னு பாப்போம். இப்படி சொல்லிட்டு ஜெகபதி தன்னை அப்பாவியா பார்த்துட்டு இருந்த கோபால பார்த்தான். ஏய் கோபால், சொல்லுடா, அன்னைக்கு நான் சங்கர் கிட்ட பணம் கொடுத்தப்போ நீயும் தானே இருந்த, சொல்லு. அத நீயும் தானே பார்த்த, சொல்லுடா. ஐயா, அந்த ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க ஐயா. இப்படி சொன்னதுமே ஜெகபதிக்கு தலை சுத்த ஆரம்பிச்சுது. தன் கையில வச்சிருந்த கொம்பால அவரையே அவர் அடிச்சுக்கிட்டாரு. இத பார்த்து வீரையாவும் சங்கரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. சரியா அந்த நேரம் கோபாலோட அம்மா சாவித்ரி விறகுகளை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. வீட்டுக்கிட்ட நின்னுட்டு இருந்த கமலா பதட்டத்தோட,
சாவித்ரி அக்கா, நம்ம கோபால ஜமீன்தார் கிட்ட வேலை பாக்கறதுக்காக ராமண்ணா கூட்டிட்டு போயிருக்காரு.
இப்படி சொன்னதுமே சாவித்ரி பதட்டத்தோட விறகுகளை அங்கேயே போட்டுட்டு,
அவனே ஒரு அப்பாவி. இந்த ராமண்ணா எதுக்கு அவன ஜமீன்தார் கிட்ட கூட்டிட்டு போனாரு?
இப்படி வேக வேகமா கிளம்பி ஜமீன்தார் வீட்டுக்கு போனாங்க. தண்ணிய அடிச்சுக்கிட்டு இருந்த ஜெகபதிய பார்த்து, ஐயா அப்படி அடிச்சுக்காதீங்க, நான் சொல்றத கேளுங்க. இப்படி சொல்லி ஜெகபதி கையிலேருந்து கொம்ப பிடுங்கினாரு ராமண்ணா. ஐயா, நமக்கு வேண்டியதும் இந்த மாதிரி அப்பாவி தானே? இவ்வளோ அப்பாவியா இருந்தா எப்பட்றா ராமண்ணா? இவனை போய் நம்ம கோடவுனுக்கு காவலாளியா எப்படி வைக்கிறது? நெல் மூட்டைகளை எங்க வச்சேன்னு கேட்டா அது ஒன்ன மட்டும் என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொன்னா என்ன பண்றது? கொள்ளு மூட்டை எங்க வச்சேன்னு கேட்டா அது ஒன்ன மட்டும் என்கிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லுவான். இப்படி இருந்தா எப்படிரா? ஐயா, ஏற்கனவே திருடங்க கண்ணு கோடவுன் மேல இருக்கு. என்னைக்காவது ஒரு ராத்திரி திருடங்க வருவாங்க, கோபால பாப்பாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ சாவித்ரி பதட்டத்தோட அவங்க கிட்ட நடந்து வந்தாங்க. ஜமீன்தாருக்கு வணக்கம் சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க.
ஐயா, அவன் ரொம்ப அப்பாவி ஐயா. உங்கள கெஞ்சி கேக்குறேன், அவன விட்டுடுங்க.
இப்படி கெஞ்சி கேட்டாங்க. சாவித்ரி அம்மா, கோபாலுக்கு ஒன்னும் ஆகாது, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க. கோபாலுக்கு என்னோட கோடவுன்ல காவலாளியா இருக்க வேலை தரேன்.
அவனால அந்த காவல் வேலைய பாக்க முடியாதுங்க.
நீ போமா சாவித்ரி. இப்படி சொன்னதுமே சாவித்ரி வேற எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. ஜெகபதியும் ராமண்ணாவும் ரெண்டு பேரும் கோபால கூட்டிக்கிட்டு கோடவுனுக்கு போனாங்க. கோடவுன் மொத்தத்தையும் காட்டி, இங்க பாரு கோபால், நீங்க ராத்திரி வேளையில காவலா இருக்கணும். இதுல நெல் மூட்டைகள் இருக்கு. இத திருடுறதுக்கு திருடங்க வருவாங்க. அவங்க கிட்ட ஜாகிரதையா இருந்து கோடவுன்ல இருக்கிற நெல் மூட்டைகளை காப்பாத்தணும். இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ கோபால் ரொம்ப அப்பாவியா பார்த்துட்டு நின்னான். வாங்க ஐயா போவோம். இப்படி சொல்லி ராமண்ணாவும் ஜெகபதியும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. கோபால் அந்த கோடவுனியே சுத்தி சுத்தி வந்தான். ராத்திரி வேலை ஆச்சு. ஊரே அமைதியா தூங்கிட்டு இருந்தது. சாவித்திரி ரொம்ப கஷ்டத்தோட மகன் கோபால பத்தியே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ராத்திரி ஜெகபதியும் ராமண்ணாவும் திருடங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அவங்களோட கோடவுனுக்கு வந்தாங்க. கோபால் தூங்காம கோடவுனியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தான். ஜெகபதி ராமண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து கோபால் கிட்ட வந்தாங்க. கோபால் அவங்கள அடையாளம் கண்டுகிட்டான். மாறு வேஷத்துல வந்திருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டான். பயப்படாம அவங்கள பார்த்துட்டு நின்னான். இங்க பாரு கோபால், இந்த ஜமீன்தார் எங்க நெல் மூட்டைகளை கொள்ளையடிச்சு இந்த கோடவுன்ல மறைச்சு வச்சிருக்காரு. எங்க மாதிரி திருடங்க உள்ள வரக்கூடாதுன்னு ரொம்ப பத்திரமா பார்த்துட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டோம். அது உண்மையா இல்லையா? அது ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க ஐயா. சரி, அத பத்தி விடு. எங்க நெல் மூட்டைகளை ஒதுக்கி வச்சிருக்காருன்றதையாவது சொல்லு. அதையெல்லாம் நாங்க கொள்ளை அடிச்சுட்டு போறோம். அது ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க ஐயா. இப்படி சொன்னதுமே ஜெகபதிக்கும் ராமண்ணாக்கும் கோபால் மேல நம்பிக்கை வந்தது. வேற எதுவுமே பேசாம அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி 2-3 நேரத்துக்கு அப்புறமா கோபால் அந்த கோடவுன்ல இருந்த ஒரு செவுத்துல ஒரு பெரிய ஓட்டைய போட்டான். கோடவுன்ல இருந்த நெல் மூட்டைகளை அது வழியா வெளியில போட்டான். அப்போ அவனுடைய நண்பர்களான வீரையாவும் சங்கரும் மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த கோடவுன் கிட்ட வந்தாங்க. கடகடன்னு எல்லா நெல் மூட்டைகளையும் அதுல ஏத்தினாங்க. கோபாலோட கையும் காலையும் கட்டிட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில ஜெகபதி, ராமண்ணா ரெண்டு பேரும் கோடவுனுக்கு வந்தாங்க. கை கால்கள் கட்டப்பட்டு வாயில துணி அடைச்சிட்டு இருந்த கோபால பார்த்தாங்க. பதட்டத்தோட வந்து கட்ட அவிழ்த்து விட்டாங்க. வாயில இருந்த துணியையும் எடுத்து விட்டாங்க. கோடவுன் செவுத்துல ஒரு பெரிய ஓட்டை இருந்ததையும் ரெண்டு பேரும் பார்த்தாங்க. வேக வேகமா கோடவுனுக்குள்ள போனாங்க. நெல் மூட்டைகள் ஒண்ணு கூட இல்ல. ஜெகபதி கோவமா, டேய், எப்படி இதெல்லாம்? அது ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க ஐயா. எத்தனை திருடங்க வந்தாங்க? அந்த ஒண்ணுத்த மட்டும் கேட்காதீங்க ஐயா. இவன் அப்பாவித்தனத்தால திருட வந்த திருடங்களை குழப்பி அனுப்பிடுவான்னு பார்த்தா நமக்கு இப்படி ஆப்பு வச்சுட்டானே, இவனை என்ன பண்றது? இப்படி கோவப்பட்டு கோபால அங்கேருந்து துரத்தி அடிச்சிட்டாரு. கோபாலும் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கிட்ட வீரையாவும் சங்கரும் இருந்தாங்க. ஏண்டா கோபால், அந்த ஜமீன்தாருக்கோ இல்ல அந்த ராமண்ணாக்கோ உன் மேல ஏதாவது சந்தேகம் வந்ததா? இல்லடா, எந்த ஒரு சந்தேகமும் வரல. நம்ம நினைச்சத நினைச்சபடி முடிச்சோம்ல, இனி எப்படி சந்தேகம் வரும் சொல்லு? கண்டிப்பா வராது. அது சரிடா. சரி, நம்ம திருடின நெல் மூட்டைகளை மக்களுக்கு எப்படி கொடுக்கறது? நம்ம இப்படி நெல் மூட்டைகளை கொடுக்கறது அங்க போய் இங்க போய் ஜெகபதி காதுக்கு போனா கண்டிப்பா நம்மள உயிரோட விட மாட்டாரு. இப்படி நினைச்சு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ கோபாலுக்கு ஒரு நல்ல யோசனை வந்தது. எல்லாரும் தூங்கினக்கப்புறம் நம்ம முகம் தெரியாதபடி கர்ச்சீஃப கட்டிக்கிட்டு ஒவ்வொரு வீட்லயும் நெல் மூட்டைகளை போட்டுட்டு போயிடுவோம். அப்போ ஜெகபதிக்கும் ராமண்ணாக்கும் எந்த ஒரு சந்தேகமும் வராது. அது இல்லாம உண்மையான திருடங்க தான் இந்த வேலையை பார்த்திருப்பாங்கன்னு நினைச்சிருவாரு. இப்படி பேசி சந்தோஷப்பட்டாங்க. சாவித்ரி 3 பேருக்கும் சாப்பாடு போட்டாங்க. 3 பேரும் பேசிக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரியே அவங்க திட்டம் போட்டபடி முகத்தை மூடிக்கிட்டு மாட்டு வண்டியில நெல் மூட்டைகளை எடுத்துக்கிட்டு ஒரு ஒருத்தர் வீட்டு முன்னாடியும் போட்டுட்டே போனாங்க. மறுநாள் காலையில அந்த ஊர்க்காரங்க அவங்க அவங்க வீட்டு முன்னாடி இருந்த நெல் மூட்டைகளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அத போட்டுட்டு போன திருடங்க யாரோன்னு தெரியாம அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தினாங்க. கோபால், வீரையா, சங்கர் பசி தீர்க்கிற ஒரு நல்ல வேலைய பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு வாழ்க்கைய நடத்தினாங்க. இது இவங்க ஸ்டோரி. அது ஒண்ணு மட்டும் கேட்காதீங்க.
கமலாபுரம்ன்ற ஊர்ல விவேக்னு ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு சுலோச்சனான்னு ஒரு மனைவி இருந்தா. விவேக் எப்ப பார்த்தாலும் எந்த வேலைக்கும் போகாம எதிர்காலத்தை பத்தி கனவு கண்டுகிட்டே இருந்தான்.
என்னங்க, கல்யாணம் ஆன நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன். ஒரு வேலையும் செய்யாம தினமும் இப்படி பகல் கனவு கண்டுகிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கைய எப்படிங்க நடத்துறது?
சுலோச்சனா, என் ஜாதகத்துல எழுதிருக்கு, எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் ரொக்க பணம் எனக்கு சொந்தமாகும்னு. அந்த பணம் கிடைக்கிற வரைக்கும் தான் நமக்கு இந்த கஷ்டம்லாம். ஏதாவது ஒரு நாள் அந்த பணம் எனக்கு சொந்தமாக தான் போகுது. அப்ப இந்த ஊரையே நான் விலைக்கு வாங்கிடுவேன்.
இதோ இததான் பகல் கனவுன்னு சொல்லுவாங்க. இப்படி பகல் கனவு காண்றத நிறுத்திட்டு ஏதாவது வேலைக்கு போங்க. நாலு பேரு உன் புருஷன் என்ன வேலை பாக்குறாருன்னு கேக்குறப்போ பதில் சொல்ல முடியாம நான் தலை குனிஞ்சு நிக்கிறேன்.
யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த ரொக்க பணம் எனக்கு கிடைக்கிற வரைக்கும் என் தேடல் நிக்காது.
தேடலா? வீட்ல இருந்து காலடி எடுத்து வெளியில வைக்க மாட்றீங்க. இதுல எங்க போய் நீங்க என்னத்த தேட போறீங்க?
கனவுல.
கனவுலையா?
ஆமா, கனவுல தான். நான் அந்த ரொக்க பணத்தை தேடி போகணுன்றது எனக்கு எப்பவுமே என் கனவுல தான் வந்துட்டு இருக்கு. அந்த கனவுல எப்பவுமே எனக்கு அந்த ரொக்க பணம் ஏதோ ஒரு இடத்துல.